தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவுன்சிலிங்ல round one, round two, round த்ரீல பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்களா? சில பேர் வந்து சாய்ஸ் ரெடி பண்ணிருக்கலாம், சில பேர் வந்து இன்னும் எப்படி சாய்ஸஸ் ரெடி பண்றது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோ பாருங்க. Welcome back to A to K D K channel. I am D K Dineshkumar. W W W dot get your college dot com வெப்சைட்ல நீங்க ஒரு சாய்ஸ் ரெடி பண்ணலாம். லாஸ்ட் இயர்ல மட்டும் கவுன்சிலிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த காலேஜுமே அலாட் ஆகல. ரவுண்ட் ஒன்னுல நானூத்தி ஐம்பது பிளஸ் ஸ்டூடெண்ட் தப்பான சாய்ஸ் ரெடி பண்ணி காலேஜ் கிடைக்காத ரவுண்ட் டூல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. இந்த வருஷம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு குவாலிட்டியான சாய்ஸஸ் ரெடி பண்ணா உங்களுக்கு ஒரு டாப் காலேஜஸ் வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு கீழே இருக்கிற இந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்க ஒரு மாடல் சாய்ஸஸ் அனுப்புவோம். இந்த மாடல் சாய்ஸை வச்சுட்டு நீங்க ரெடி பண்ண சாய்ஸோட கம்பேர் பண்ணி ஒரு குவாலிட்டியான சாய்ஸஸ் போட்டு ஒரு நல்ல காலேஜை நீங்க எடுக்கலாம். ஸோ மறக்காம இந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க.